Nee Naan Kaadhal சீரியலில் நாளைய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ அபி நைட்டு பகலாக வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் செஞ்ச துணியை எல்லாமே ஆட்களை வச்சு தச்சு முடிச்சிடுறாங்க. இப்போ அதை கரெக்டான நேரத்தில் டெலிவரி கொடுக்கணும். ஆரம்பத்தில் கூட சுந்தரி ஏதோ ஐம்பது அறுபது துணி தான் ஆர்டராக கிடச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்படி மூவாயிரம் துணி ஆர்டராக கிடச்சிருக்கும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிய வராது. ஸோ இந்த விஷயம் முரளி மூலியமாக வந்து சுந்தரிக்கு தெரிய வருது. ஸோ கரெக்டான நேரத்தில் அந்த துணி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டெலிவரிக்கு போகக்கூடாது அப்படின்னு திட்டம் போடுறாங்க முரளியும் சுந்தரியும். அந்த வகையில் எல்லா ட்ரெஸ்ஸையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேனில் எப்பயும் போல் ஒரு வேனில் ஏற்றி அனுப்பி விட்றாங்க. அந்த வேனை வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துக்கு போக விடாமல் வேறு எங்கேயோ அழைச்சிக்கிட்டு போகிற மாதிரி கொண்டு போகிறாங்க. இதே தாங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆகா கல்யாணத்துலேயும் நடந்துச்சு. இந்த வேன் கூட பார்க்குறப்ப அதே மாதிரி தான் இருக்குது. அதே சீனையை இப்போ இங்கேயும் கொண்டு வராங்க. ஸோ இப்போ நம்ம ஹீரோயின் வந்து வெற்றிகரமாக செஞ்சு முடித்தாங்க இல்லையா, அதுக்காக ஹீரோயினோட வீட்டுக்கு நம்ம ஹீரோ அதுக்கப்புறம் எல்லாருமே வந்திருக்காங்களாட்டுக்கு. ஸோ அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா அபி டீ எடுத்துகிட்டு வந்து நம்ம ராகவுக்கு கொடுக்க வர்றப்ப தெரியாதத்தனமாக ராகவோட ட்ரெஸ்ஸில் வேறையா பட்டுருது. உடனே நம்ம அபி இருந்துக்கிட்டே தயவு செஞ்சு கத்திடாதீங்க இந்த நேரத்தில் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம ராகவும் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கத்த மாட்டாப்புல, பெருந்தன்மையாக தான் நடந்துக்குவாப்புல. அந்த நேரத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் கொடுத்தவங்க நம்ம அபிக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ட்ரெஸ்லாம் எங்கே இன்னும் வரல அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது நான் அப்பயே அனுப்பி வச்சுட்டோமே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னும் வரலமா அப்படின்னு சொன்ன உடனே அபிக்கு பயங்கரமாக பதட்டம் அடையுது. இந்த விஷயத்தில் நம்ம ஹீரோ உதவுவார். இதே தான் ஆகா கல்யாணத்துலேயும் நடந்துச்சு. இப்போ இந்த சீரியல்லையும் ரிப்போர்ட் பண்ணுறாங்க. வெயிட் பண்ணி பாருங்கள்.